வணக்கம். இன்றைக்கி நம்ம ராகி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: ராகி ஒரு பவுல் வழியாக எடுத்திருக்கேன், உளுந்து, அரிசி, இட்லி அரிசி, வெந்தயம், உப்பு. நம்ம வந்து ராகி எந்த பவுலில் எடுக்கிறோமோ அந்த பவுலில் 4ல் 1 பங்கு உளுந்து எடுத்துக்கணும். ஒரு 3 ஸ்பூன் இட்லி அரிசி எடுத்துக்கலாம், 2 ஸ்பூன் வெந்தயம், தேவையான அளவு உப்பு. இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ராகியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சுக்கணும். உளுந்தும் அரிசியும் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினா போதும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு 8 ஹவர்ஸ் இல்லை ஒரு 9 ஹவர்ஸ் நல்லா புளிக்க விடணும். அதாவது நான் என்ன பண்ணுவேன்னா, ஈவினிங் ஒரு 4 o'clock ragi ஊற வச்சேன்னா ஒரு 8 மணி வரைக்கும் நல்லா ஊறினதுக்கப்புறம் எடுத்து நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்குவேன். நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுட்டு மார்னிங் எழுந்திரிச்சு தோசையாக செஞ்சுக்குவேன். இப்போ அது மாதிரி நல்லா புளிக்க வச்சு எடுத்து வச்சுருக்க மிக்ஸ் பண்ண ராகி மாவு. இதுக்கு கூடயே நம்ம கொஞ்சம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தோசைக்கு மேலே தூவிக்கிறதுக்காக. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தோசைக்கல்ல நல்லா சூடானதுக்கப்புறம் ஊற்றிட்டேன். இது கொஞ்சம் சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப பச்சையாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். இதில் கொஞ்சம் ஆனியனும் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். இதுக்கு சைடில் பருப்பு சாம்பார் இல்லைன்னா தேங்காய் சட்னி இது மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். சுவையான ராகி தோசை தயார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.